Welcome to Murugesh Real Estate. நான் உங்கள் முருகேஷ் பேசுகிறேனுங்க. நம்ம பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா மெயின் ரோடு பேஸ்லிங்க 25 சென்ட் பூமி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதுதான் நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்குறோங்க. இதுதான் லேண்டுங்க. லேண்டும் தார் ரோடு ஒரே மட்டம்ங்க. நீங்கள் எந்த லேண்டை பார்த்தீங்கன்னாலும் இவ்வளவு மட்டத்தில் லேண்டு பிடிக்க முடியாதுங்க. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா லேண்ட் ஓனர் மண் கொட்டி ஜம்முன்னு வச்சுக்கிறாங்க. இந்த லேண்ட் வந்து பார்த்தீங்கன்னா கமர்ஷியல் பர்பஸ்க்கு சூப்பரான லேண்டுங்க. இந்த லேண்ட் எங்கே லொக்கேட் ஆகிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி டு தாராபுரம் மெயின் ரோட்லேயே லொக்கேட் ஆகிக்குதுங்க. அதிகமான போக்குவரத்து இருக்கிற ரோடு பேஸ்லேயே வந்து லொக்கேட் ஆகிக்குதுங்க. பாருங்க, ரோடு லேண்டு ஒரே மட்டம்ங்க. 25 சென்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா ரோடு பேஸ் வந்து கிட்டத்தட்ட ஒரு 100 அடி வருங்க. வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியுங்க. நம்ம லேண்ட்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரோடு பேஸ்க்கு வந்துட்டோங்க. இதான் லேண்டுங்க, சூப்பரான லேண்டு. இந்த ஏரியாவை இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி வசதி நல்லா இருக்குங்க. இந்த லேண்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கமர்ஷியலுக்கு சூப்பரான லேண்டுங்க. ஒரு ஹோட்டல் கட்டுறக்குங்க, ஒரு பெட்ரோல் பங்க் போடுறதுக்கு, ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேக்கரி பர்பஸ்க்கு, குடோன் பர்பஸ்க்கு, எதுக்கு வேணாலும் ஆகுங்க. சூப்பரான லேண்டுங்க. மெயின் ரோடு பேஸ் பாருங்க, சூப்பராக இருக்குது பாருங்க. லேண்டு ரோடு ஒரே மட்டம்ங்க. இது ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட் வந்து 4 லட்சம் கேட்குறாங்க. மொத்தம் வந்து 25 சென்ட்டுங்க. உங்களுக்கு தேவைப்பட்டால் 50 சென்ட்டும் கூட எடுத்துக்கலாமுங்க. நீங்கள் ஒரு சில லேண்டை வாங்கி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மண் ஓட்டணுங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களே மண் கொட்டிட்டாங்க. இந்த லேண்டை நீங்கள் பார்க்க வர்ற மாதிரி இருந்தால் எனக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.